வணக்கம் தோழர்களே. இந்த பேசும்போது அந்த ஷர்ட்டுகள் இழுத்துக்கொள்ள இந்த தலையை கொஞ்சம் சேவ் பண்ணிக்கணும். அந்த மேடை பேச்செல்லாம் உங்களை பார்த்துக்கிறீங்க, அந்த அரசியல் பேச்சாளர்கள் பேசும்போதெல்லாம் பார்க்குறேன், அந்த இப்படிலாம் செய்கிறது, இப்படிலாம் செய்கிறது அந்த ஆளும், இந்த அரசியல் பேச்சாற்றல் இந்த ஆளுமைன்றது வேறும் வடிவம். எனக்கு ஓரளவுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஷர்ட் இழுத்து விட்டா சரியாயிரும். ரைட், வந்துட்டு பேசலாம் இனி. இந்த வணக்கம். இந்த அர்ச்சுனா விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அமர்ந்து கொண்டு போகுது. எங்கட இந்த அலை மாதிரி அமர்ந்து கொண்டு போகுது. இப்போ இடைக்கிட சின்ன சின்ன வெடிச்சத்தங்கள் கேட்குது. நினைக்கிறேன் இந்த சண்டை முடியுது. இந்த சண்டை முடியக்க சில சத்தங்கள் தூர தூர கேட்கும். அந்த மாதிரி தான் இப்போ போய்கொண்டிருக்கு. எனவே இனி நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே எங்கட விஷயங்களை பேசிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் சில காலத்துக்கு அந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம், அந்த தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர் மற்ற அந்த பொது வாக்கெடுப்பு என்ற விஷயங்கள்லாம் வந்து அப்புறம் கடுமையாக அடி விழுந்தோம். அந்த விஷயங்களுக்கு எல்லாம் அடி விழுந்தோன்னா டக்குன்னு அந்த விஷயம் அப்படியே மாறினது. அந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர், மற்றது அதனுடைய பிரதான கொள்கை வந்து அந்த எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்து சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்துறது. இந்த ரெண்டு விஷயத்தையும் முன் வச்சு நான் நினைக்கிறேன் 8 மாதம் பெறும், 10 மாதம் செல்லும். ஆனால் அது ஒரு 8 மாதமாக இந்த உரையாடல்கள் எல்லா இடமும் நடந்தது. இந்த சிவில் சமூகம், பத்தியாளர்கள், அரசியல் ஆய்வாளர்கள், அந்த பேப்பர்கள் அந்த ஆருடம் எழுதுவினம், இந்த சாத்திரம் மாதிரி அந்த அடுத்த கிழமை நடக்க போகிற விஷயத்தை இந்த கிழமையை எழுதுவினம் வடிவா ஆழமாக, கீழே நல்ல ஆழமாக போய் எழுதுவினம். என்னன்னா அந்த எழுதி முடிக்க தான் ஒரு சின்ன சரக்குகள், அந்த சரக்குன்னு சொல்லலாத அந்த முடிக்க எது என்ன இன்னொரு நல்ல வசனம் போடுவினம் ஒன்று, இந்த பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், வரும் வாரம் வரை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்று ஒரு வசனம் எழுதுவினம். அல்லது இன்னொரு அந்த வசனத்தை முடிக்க கொஞ்சம் கஷ்டப்படுவினம், பெரிய பந்தி பந்தியாக எழுதுவினம். எழுதிட்டு முடிக்கின்ற டக்குனு ஒரு கேள்விக்குறிய போட்டுருவேன். தமிழ் வாத்திமார் விட்ட பிரச்சனையோ தெரியல, அது கிராமட்டிக்கல் ஸ்டைலாக இருக்கலாம் சில வேளை அந்த கேள்வி கேள்வியாக போட்டு முடிச்சு விடுறது. வாசிக்கிறவர் இன்னும் ஏதாவது கேள்விக்குறி தானே, அவள் ஒரு தொடர்கதை மாதிரி, அவள் அந்த ஆய்வுகள் ஒரு கேள்விக்குறி, அப்படி கேள்விக்குறியாக முடிச்சு விடுவேன். அதெல்லாம் ஸ்டைல் ஆஃப் ரைட்டிங், அதாவது எழுதுகிற முறை எங்கிட்ட அந்த மீடியா படிக்கிறார்கள் அதில் தெரிஞ்சு கொள்ள வேணும். ஒரு ஆய்வு முறைமைன்றது அப்படித்தான் இருக்க வேணும். விஷயம் விளங்கும் நினைக்கிறேன். அப்போ இப்படியான ஆட்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஆழமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்துச்சுன்னா இந்த ஜனாதிபதி தேர்தலை வந்து நாங்கள் இப்படி கையாளுறது, அதாவது நாங்கள் அந்த எங்களுடைய நிலைப்பாட்டை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்துறது. 10,000 தடவைனா 10,000க்கு ஓராவது தடவையாவது நாங்கள் ஒரு தேசமாக சர்வதேசத்துக்கு காட்டுறது ஜனாதிபதி தேர்தல். அதாவது ஸ்ரீலங்கன் சட்டங்களின் படி நடக்கிற இந்த ஜனாதிபதி தேர்தலை வந்து நாங்கள் ஒரு தேசமாக காட்டுறதுக்கு பயன்படுத்தி கொண்டிருந்தோம். இந்த மாவீரர் நாள் மாதிரி இல்லை, அதெல்லாம் ஒரு சும்மா சம்பவங்கள், நிகழ்வு, அதெல்லாம் ஒரு தேசமாக இல்லை. அதாவது முள்ளிவாய்க்கால் இந்த சனம் சும்மா செல்ஃபி எடுக்கும், உணர்ச்சி பொங்கி போய் அழுது ஒன்று இருக்கு, அதெல்லாம் ஒரு தேசம் இல்லை. அது தங்கட செத்தாக்களை நினைவு கூறினோம், அவ்வளோதான். அது தேசமாக தெரியாது. ஆனால் அந்த நாங்கள் ஜனாதிபதி தேர்தலை வடிவாக அதை பயன்படுத்திக் கொள்வோம். தேசமாக காட்டுறதுக்கு சிட்டியான ஒரு சந்தர்ப்பம். அதை விட்ட வேறு வழிகள் இல்லை எங்கள்கிட்ட இப்போதைக்கு. நாங்கள் கண்டுபிடிப்போம் எதிர்காலத்தில். அப்போதான் இந்த விஷயம் வந்தது, பொது வேட்பாளர் ஒரு ஆள் நிப்பாடுற கடுமையான தேடல்கள் இந்த 8 மாதமாக நடந்தது. 8 மாதமாக நடந்த கண்டுபிடிக்கலாம். அவ்வளவு 5-6 பேர் வந்துட்டுன்னு சொல்லிடலாம். அநேகமாக அந்த தேர்தல் வந்து 9ஆம் மாதம் 21ஆம் தேதி தான் நடக்க போகுதுன்றது சொல்லியிருக்கணும். ஆனால் இந்த வேட்புமனு தாக்கல், அதாவது ஜனாதிபதி தேர்தலில் குதிக்க போகிற வேட்புமனு தாக்கல் இருக்கு தானே, அதெல்லாம் வந்து நாங்கள் இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே செய்ய வேணும். ஆனால் அநேகமாக இந்த தேர்தலுக்கு முதல் நாங்கள் அந்த தமிழ் பொது வேட்பாளரை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு காட்டிடுவோம். அதுக்கான வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கு. நான் அறிஞ்ச வகையில் ஒரு தெற்குல ஒரு 50 பேருக்கு மேலே கேட்பினோம். ஆனால் அது காணாது. இலங்கையோட சனத்தொகையோட போது 50 பேர் சீப், சரியான குறைவு. ஒரு 60-70 பேராவது கேட்க வேணும். அப்போ நான் ஒரு 69 எடுக்கலாம். ஆளுக்கு ஒன்றுனாலும் ஒரு 69 வாக்கு எடுக்கத்தானே வேணும். இப்போ குறைஞ்ச ஒரு 70 பேராவது கேட்க வேணும். இலங்கையின் அரசியல் ஸ்டைல் பாரம்பரியம். அப்போ நாங்கள் பார்த்தோம்னா நாங்கள் இந்த வேட்பாளரை தேடி பிடிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்பட்டு போனோம். வேண்டாம், எங்களுக்கு தெரியும் நாங்கள் ஒரு தலைவரை தேடுறேன்னா போல கஷ்டம். எங்களுக்கு கட்டாயம் ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக இருந்திருக்க வேணும். அவர் வந்து ஒரு ரிட்டையர்ட் பர்சனாக இருக்கணும். வயசு போய் அவர் அப்போ என்ன எங்களோட சமூகத்தை வழி நடத்துறா ஒரு முதுமை வேணும், ஒரு அனுபவம் வேணும். இப்போ தமிழ் தேசியம்ன்றது இப்போ லேசுப்பட்ட விஷயம் இல்லை. இப்போ தமிழ் தேசியம் ஒரு தேரோட்டமாகி வந்துட்டு அப்போ அதில் நாங்கள் வாகனத்தை செலுத்துறோன்னா கவனமாக தான் அந்த வாகனத்தை செலுத்தி கொண்டு போகணும். எனவே அதுக்கான ஒரு பொருத்தமான ஆளுமை உள்ள நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஆளை கண்டுபிடிக்கணும். நாங்கள் தெரியும் ஆளுமைன்னா எங்களுக்கு தெரியும், கிட்டடியில் மறைஞ்சவர் கடவுளானவர் ஐயா, அவர் வந்து 90 வயசு வரைக்கும் இருந்தவர். அவர் எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆள். அப்ப அந்த அந்த அனுபவம் வயசு தான் இந்த சமூகத்தை வழி நடத்துறதுக்கு தேவையானது. அப்போ அப்படியான தலைவர்களை நாங்கள் தேடுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்திருக்கோம். அப்போ அந்த டைம் கொஞ்சம் இழுபடுது. 10 மாதம் தெரியும், 10 மாதம் எடுக்கும் ஒரு விஷயம் பேச வைக்கிறது. இது தமிழ் சமூகத்தை வழி நடத்துறது ஒரு எங்களோட இன திரட்சியை வந்து ஒரு சர்வதேசத்துக்கு இப்படி காட்டுறதுன்னா ஒரு இது வேணும், ஒரு பலம் வேணும், ஒரு பிரசவம் நடக்க வேணும், அது நல்ல பிரசவமாக இருக்கணும் அது. அப்போ அதுக்கு தான் நாங்கள் டைம் எடுக்கிறோம். சும்மா நீங்கள் யோசிக்கக்கூடாது. அப்போ தேடிக்கொண்டிருக்க ஒரு 7-8 பேர் சிக்கி இருக்கணும், அதில் 6 பேர் ஓகே, அதில் ஒரு ஆளை ஃபில்டர் பண்ண வேணும். அப்போ அவை பயப்படணும் இந்த வேட்பாளர், அதனால் பயப்படக்கூடாது. அரியாலையில் நான் மீன் வாங்க போகும்போது சந்தைக்கு ஒரு ஆளை கேட்டிருக்கேன், அவர் சந்தைக்கு வாரவர் அவர். அப்போ அந்த ஆள் கேட்ட உடனே பின்பக்க படலையால திறந்து அங்கே போயிட்டு தான் அங்கே போட்டை பிடிச்சி கொண்டு மனிதலைக்கு போயிட்டு பூனை இருக்கு. என்ன பயந்துட்டு, ஏன்னா அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. ஏன்னா அப்படித்தானே ஒரு பொது வேட்பாளர் வயசான நேரத்தில் லேசுப்பட்ட வேலையும் இல்லை. அவைக்கு போல வருத்தங்கள் இருக்கும், குளிசையில் எடுக்க வேணும், சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், அதெல்லாம் கவனிக்க வேணும். இப்போ கவனிச்சு தான் அதை செய்ய வேணும். ஏன்னா தெரியாது பயப்படணும். பயப்படுறது பல காரணங்கள் இருக்கலாம்னு அந்த ஐயா சொன்னது உண்டு. சொல்லிடும் இதில் எந்த லாபம் தங்களுக்கு இல்லை என்று. குறிப்பாக இந்த பொருளாதார லாபம். இப்போ ரிட்டையர்ட் பர்சன் சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு அலவன்ஸாவது கொடுக்க வேணும். அலவன்ஸ் இது ஒரு இலவன்ஸ், அதாவது இலவச வேலை தான் இது. இதால் எந்த வருமானமும் இல்லை. இப்போ இவர் இளைஞர் ஜனாதிபதியாக வர போகிறதில்ல, சும்மா ஒரு சனத்தை வெயில் வெயிலாக போய் பிரச்சாரம் செய்து ஒரு 10 லட்சம் வாக்காவது எடுக்க வேணும். அப்படி எடுத்துட்டாலும் கூட டம்மி பீஸாக தான் இவர் இருக்க போறாரு அவர் அறிய போறார். ஏன்னா அந்த பேப்பர்கள் அப்படி எழுதி விட்டு ஆய்வாளர் மாதிரி இருந்த ஆரிடம் சொல்றார்கள் அப்படிதான் எழுதி வச்சிருக்கணும். அதாவது இவர் வந்து அந்த பொதுக்குழு, இந்த பொது வேட்பாளர் நியமிக்கிற அந்த பொதுக்குழு சொல்ற விஷயத்தான் கேட்கணும். ஒரு பிபி மாதிரி தான் அது வாசிக்க, யாரோ வாசிப்பே வேறு அந்த பிபி குழல் மாதிரி வெளியில இருக்கிற விஷயம் சொல்லுவாங்க. ஸ்பீக்கர் பொருத்தமா இருக்கும். அங்க செட் போடுறதெல்லாம் வேறு ஒரு ஆள், இவர் பாடிக்கொண்டிருக்கோம் இந்த நேரமும் அவர் சொல்ற நேரம் பாட வேணும். அப்ப அதுக்கு வந்து இந்த இவர் கொஞ்சம் பயப்படுறார் ரிட்டையர்ட் ஆன, ஏன்னா அவர் கெத்தா இருந்தாக்கள் சில பேரை வச்சு வழி நடத்தினார்கள். அப்ப இங்க வந்து சும்மா டம்மி பீஸ் மாதிரி ஒரு கட்சிக்குள்ள இருந்து கொண்டு இவ்வளவு வாக்குகளையும் எடுத்துக்கொண்டு அதுக்கு எந்த பிரயோசனமும் இல்லாம இருக்கிறது, ஒரு பிரயோசனம் இல்லாத வேலை தம்பி, இது ஒரு டம்மி பீஸ் என்று சொல்லி அந்த எனக்கு பேசினது. அப்ப அப்படித்தான் அவை விளங்கி கொள்ளும். இது நாங்கள் தெளிவாக விளங்கப்படுது. எங்களுடைய தேசிய ஆன்மாவை நாங்கள் சர்வதேசத்துக்கு காட்டுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் அவைக்கு எடுத்து சொல்லுவோம். அப்ப இதை செய்யாம வர மாட்டோம். ஏன்னா கொஞ்சம் வயசும் ஒரு பிரச்சனை எங்களுக்கு விளங்குது. அவை தான் வழி நடத்த தகுதியான ஆட்கள் என்று ஒரு 90 வயசாவது வேணும். ஆனா அவைக்கு விளங்குது இல்லை. ஏன்னா அவை நினைக்கிற தங்களுக்கு வயசு போய் தான் அரசாங்கம் வெளியில விட்டுருக்கு. அப்படி இல்லையே தமிழ் தேசியம்ன்றது வயசு போனாதான் உள்ள வர வேணும். அதுதானே தமிழ் தேசியம். இப்ப இதை அவைக்கு நாங்கள் தெளிவா சொல்லி விளங்கப்படுத்தினா அவை கட்டாயம் வருவினோம். மற்ற சொல்லினும் நான் சொன்ன மாதிரி இந்த தங்களுக்கும் இப்போ கறி வாங்க வேண்டிய தேவை இருக்கு. மாதத்துல இந்த கோயில் திருவிழாக்கள் வெள்ளி இதெல்லாம் தாண்டினாலும் கறி வாங்க ஒரு செலவு இருக்கு. பிள்ளைகள் ஆட்டோவில் ஏற்றி இருக்க தான் ஹாஸ்பிட்டல் போய் வர்றதுக்குள்ள ஒரு தேவை இருக்கு. அப்ப அதுக்கு ஒரு சம்பளத்தை கொடுக்க வேணும். ஜனாதிபதியாக சொன்னா அவருக்கான செலவுகள் இதெல்லாம் வேறு. அப்ப இங்க ஒரு ஜனாதிபதியா வரப்போறவருக்கு ஒரு ஒன்றுமே இல்லையே. அப்ப என்ன நடந்தால் வரும், இது ஒரு பிரச்சனை. மற்றது இவை வந்து அந்த கட்டுரையெல்லாம் சொல்லினும் தாங்கள் அந்த பொதுக்குழு சொல்றதை அவர் கேட்டு நடக்க வேணும். கட்சியின் வேலைகள் செய்யக்கூடாது, தன்னுடைய வாக்குகளை கட்சிக்கு பயன்படுத்திடக்கூடாது. குறிப்பாக அந்த பேரம் பேசலன்னு சொல்ற அந்த விஷயம் இருக்குது. தமிழ் கட்சிகள் அந்த பேரம் பேசுற பெட்டி பெட்டியா பேரம் பேச வேணும். அந்த கடந்த காலங்களில் ஒரு மாதிரி சின்ன சின்ன பெட்டி பெட்டி, பெரிய பெரிய பெட்டி பெட்டி, அந்த மாதிரியான பேரம் பேசல்களை வந்து அவரோ அவருடைய கட்சியோ தான் தோற்றமா செய்யக்கூடாது. இந்த பொதுச்சபையோட கதைச்சு இவையெல்லாம் சேர்ந்து அந்த பெட்டி விஷயம், சாரி, இந்த பேரம் பேசுற விஷயத்தை செய்ய வேணும் என்று சொல்லிக்கணும். அப்ப இதுக்கெல்லாம் அவை பயப்படணும். என்னதான் இருந்தாலும் ஒரு அந்த கட்சிக்கு ஒரு தலைவர் இருப்பார், அவர் சொல்றதை கேட்க வேணும். ஆனா இங்க அவருக்கே மரியாதை இல்லைன்னா எப்படி ஆக்கள் வருவினம்? அப்ப இதெல்லாம் யோசிக்காம எப்படி ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்யறதுன்னு விளங்கு. அப்ப இதுதான் இங்க இருக்கிற பிரதான பிரச்சனை. இப்போ ஒரு 4 பிரச்சனை நான் சொல்லிட்டேன் பொது வேட்பாளராக முன்வராததுக்கான காரணம். இதையும் தாண்டி ஒருத்தர் வருவார் என்று சொன்னா அவர் கட்டாயம் ஒரு அர்ச்சுனா மாதிரியா தான் இருப்பார். தன்னுடைய சுயநலங்கள், தன்னுடைய சுய தேவைகள், தன்னுடைய எல்லாத்தையும் விட்டு இந்த தமிழ் சமூகத்துக்காக தன் உடல் பொருள் ஆன்மா எல்லாத்தையும் விட்டு வரக்கூடிய இந்த ரீசெண்டா நான் சொல்றேன்னா இவர் பொருத்தமான ஆள். அப்படி உதாரணத்துக்கு சொல்லக்கூடிய மிக பொருத்தமான ஆள் இந்த அர்ச்சுனா, மருத்துவர் அர்ச்சுனா. அப்படி இந்த டிக்டாக் இளைஞர்கள் எல்லாம் அவ்வளவு கவர்ந்து வச்சிருக்கிற பாருங்க. அப்படி இளைஞர்களை வழி நடத்தக்கூடிய, இளைஞர்களை அப்படி கட்டமைக்கக்கூடிய ஒரு ஒரு பொது வேட்பாளராக வரணும்னா அப்படித்தான் இருக்க வேணும். அந்த வரக்கூடியாக்கள் அவர்கிட்ட இருந்து சில தகுதிகளை படிச்சு கொள்ள வேணும், முக்கியமான விஷயம். மற்ற நான் அறிஞ்ச இந்த ஜனாதிபதி வேட்பாளராக வந்து இப்ப அரச உத்தியோகத்துல உயர் பதவியில இருக்கிற ஆட்களையும் சில பேரை ராய் பண்ணி கொண்டிருக்கிறவன் அவை வர மாட்டேன். ஏன்னா அவைக்கு தெரியும் இதுல ஒன்றும் இல்லை என்று, இதுல வருமானம் இல்லை. ஆனா இவை இப்ப வந்து அவை நல்ல பதவியில இருக்கணும், நிறைய சம்பளம் எடுக்கணும், கார் இருக்கு, பங்களா இருக்கு. அப்ப அதெல்லாம் விட்டுட்டு என்ன இதுக்கு வருவேன். அப்ப அவையே முயற்சிக்காதீங்க. இப்படி ரிட்டையர்ட் பர்சனை யாராவது எடுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அதான் பொருத்தமானது எங்களுக்கு.
எங்களோட சனம் அப்படித்தானே, அப்படியானாக்களை தான் நம்பும். பாருங்க, ஒரு ஸ்ட்ராங் வேணும் பொடியில, வயசு போனாலும் அந்த ஆளுமையில அந்த ஸ்ட்ராங் இருக்கும். அப்ப அப்படியான ஒரு ஒரு பொதுமகனை ஒரு பொது வேட்பாளராக கொண்டு வரணும். குறிப்பாக இந்த பொது வேட்பாளர்கள் இந்த விஷயம் விளங்கி கொண்டு முன்னுக்கு வாங்க வேணும். எலெக்ஷன் நெருங்கிட்டு நாங்கள் அந்த எலெக்ஷன் முடிவாரத்துக்கு முதலாவது உங்களை நாங்கள் சமூகத்துக்கு காட்ட வேணும். இப்போ நீங்கள்லாம் எங்களை வழி நடத்த போறீங்களன்ட்டு. அப்ப இப்போ சர்வதேச சமூகம் ஓடி வந்து உங்களை தான் சந்திக்க வரும். நீங்க சந்திக்கும் போது தமிழர்களுடைய எல்லா விஷயங்களையும் டக்குன்னு சொல்ல வரும். பெரும்பாலும் நீங்க இப்போ உங்களோட விஷயத்தை மட்டும் சொல்லலாம், உங்களுக்கு சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, இந்தந்த மருந்துகள் வருது, இந்தந்த மருந்துகள் வரையில்லைன்ற விஷயங்களை மட்டும் நீங்க சொல்லி கொண்டிருக்கீங்க. அப்ப அதெல்லாம் நீங்க தெரிஞ்சு கொண்டா கொஞ்சம் முன்னுக்கே வேகமா ஓடி வர வேணும். அது தெரியுது எனக்கு, நீங்க ஓடி வரதுல சிக்கல் இருக்கும், வயசு வாக்கிங் தானே வரலாம். அப்ப அதை நாங்க விளங்கி கொள்றோம். அப்ப வேகமா வாங்க, வேகமா வந்து உங்களோட திருமுகங்களை காட்டுங்க உங்க சனத்துக்கு. அப்பதான் நாங்க யாருக்கு ஓட் பண்றது, எப்படி ஓட் பண்றது, யார் எங்களுடைய பிரதிநிதியாக சர்வதேசத்துக்கு காட்டுறது, எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் எப்படி உங்களூடாக சர்வதேசத்துக்கு தெளிவுபடுத்துறதுன்றதை நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம். அப்ப வேகமா வாங்கன்றதை என்னுடைய தயவான வேண்டுகோள். வணக்கம். இது வந்து நான் ஒரு அரசியல் பேச்சாளராக பேசுறதுக்கு எடுத்த ஒரு முயற்சி வெற்றி அளிச்சிருக்கும் என்று நம்புறேன். எனவே எங்களோட சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.